ரெஸ்ட்டில் இருக்கணும், முகம் களையாக இருக்குல்ல. ஒரே தூக்கத்தில் இருக்கணும், முகம் களையாக இருக்குல்ல. முகம் ஒரே தூக்கம். ம். என்னடா? ம். வணக்கம் சகோதரி சொல்ல. ரொம்ப நன்றி, நன்றிம்மா. வாங்க வாங்க. உங்கள் பேர் சொல்லுங்க தங்கம். இதில் வீடியோ போட்டேன். நெல்லை ராஜா ராஜா பானு பானு வீடியோ போட்டேன். வீடியோ வந்து இன்னும் சுற்றிக்கிட்டே இருக்குது. அதான் இதில் லைவ் போடாமல் அதில் போட்டேன். என்னோடய சேனல் போட்டேன். இது பையனோட சேனல். K7 அப்படி சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி, நன்றிம்மா, ரொம்ப நன்றி. உங்களுக்கு எந்த ஒரு தங்கம்? உடம்பு சரியில்லை, தப்பாக நினச்சிக்காதீங்க. அதான் படுத்துக்கிட்டே வீடியோ போடுதேன். இன்னும் வேலைக்கு போயிட்டு வந்து அசதி இல்லை, படுத்துக்கிட்டே தான் வீடியோ போடுவேன். ஏன்னா குறுக்கு வலி, அதனால். நாகப்பட்டினம் அப்படியாம்மா, ரொம்ப நன்றிம்மா. நாங்கள் நாகப்பட்டினத்தில் சின்ன பிள்ளைல அங்கே தான் இருந்தோம். இப்போது ஒரு 4 வருஷத்துக்கு முன்னே நாகப்பட்டினம் வந்தேன். எங்கன்னா நம்ம அந்த அந்தோணி அம்மா கோயிலுக்கு. அது என்னது, என்ன ஊர்? ஓவர் இல்லை, ஓவர் இங்கெல்லாம் இருக்குது. இது வந்து நாகப்பட்டினம். அந்த கோயிலுக்கு வந்தேன், வேளாங்கண்ணிக்கு வந்தேன். டீ சாப்பிட்டீங்களாம்மா? ரொம்ப நன்றி தங்கம். நீங்கள் தம்பியா தங்கச்சியா? அண்ணனா அக்காவா? வேளாங்கண்ணி, ஆமாம்மா, வேளாங்கண்ணிக்கு வந்திருந்தேன். நானும் யார், நானும் யாரோ ஒரு அக்கா நினைக்கேன், ஒரு ஐயா நினைக்கேன். நானும் ஒரு ஐயாவும் அங்கே வந்திருந்தோம். வயசானவங்க ஒரு ஐயா, யாருன்னு ஞாபகம் இல்லையே, யாரோலாம் வந்தாங்க.
ஹாய் சொல்கிறாங்க. வாங்க வாங்க தங்கம். தம்பி தான் சொல்கிறாங்க. அப்படியாம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றிம்மா. எனக்கு வேளாங்கண்ணி எங்கே இருக்குன்னு தெரியாது. ஆமாம், ஒரு ஐயா தான், வயசான ஒரு 70 75 வயசு இருக்கும். அவர் ஐயா தான் அந்த கோயிலுக்கு கூப்பிட்டு போனாங்க. யாரும் ஞாபகம் இல்லை, ஆனால் யாரோ ஒருத்தவங்க கூப்பிட்டு போனாங்க, மறந்து போச்சு. ஹாய் சொல்கிறாங்க. வாங்க வாங்க. வேளாங்கண்ணிக்கு வந்தேன். ரொம்ப நாள் ஆசை கோவில் போகணும் போகணுன்ட்டு. அங்கே நான் வேளாங்கண்ணிக்கு வந்தேன். வந்து சாமி கும்பிட்டுட்டு அந்தால வந்தாச்சு. பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோயிலுக்கு ஒரு வயசான ஒரு ஐயா, 75 வயசு இருக்கும்ல, அந்த ஐயா கூப்பிட்டு போனாங்க. அப்போ இங்கே போய் நான் பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோயிலுக்கு போயிட்டு பழனிக்கு போயிட்டு பழனியில் முருகர் கோயிலுக்கு, அது எத்தனை 3000 படியா 300 படியா என்னன்னு தெரில, 300 படியாம்மா. அவ்வளோ ஏறி அந்த மேலே ஏறி போய் சாமி கும்பிட்டு தரிசனம் பார்த்துட்டு வந்தோம். அதே மாதிரி திருப்பதிக்கும் போயிட்டு இருந்தாச்சு. திருப்பதிக்கும் ஒரு திருப்பி நான் போயிட்டு வந்துட்டேன். ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னே திருப்பதிக்கு போயிட்டு இருந்தேன். எதிர்பாராமலே திருப்பதிக்கு போயிட்டு வந்துட்டேன். அதுமாதிரி பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோயிலுக்கும் எதிர்பார்க்காமலே போயிட்டு வந்துட்டேன். நாகப்பட்டினமும் அப்படி தான். ஆனால் நாகப்பட்டினத்தில் யாரோ கூட்டு போனாங்க, மறந்து போச்சு. வாங்க வாங்கம்மா. நான் அந்த சேனல் தான் லைவ் போடுவேன். நெல்லை ராஜா ராஜா பானு பானு, அதை தான் டெய்லி லைவ் போடுவேன். முன்னெல்லாம் வேலை செய்தனால லைவ் முன்னாடி போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தூக்க கெட்டு போகுதுன்னு சொல்லிட்டு லைவ் போடல. இப்போ இதில் வந்து வீடியோ அப்ளை பண்ணியிருக்கேன். எது இந்த தைராய்டை பற்றி மருந்து தயார் பண்ணதை பற்றி கொஞ்சம் போட்டிருந்தேன். எனக்கு தைராய்டு அதிகமாயிட்டா அதுக்கு மருந்து இது பண்ணதை போட்டிருந்தேன். அது இன்னும் சுற்றிக்கிட்டே இருக்குது. எப்போ 4:30க்கு போட்டது இன்னைக்கு சுற்றிக்கிட்டே இருக்குது. நெல்லை ராஜா பானு.
கமெண்ட் போடுங்கம்மா. லைவ்ல 28 பேர் இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி தங்கம். படுத்துக்கிட்டு கமெண்ட் பண்ண தப்பாக நினைக்காதீங்கம்மா. உடம்பு சரியில்லை, அதான் படுத்துட்டு போடுதேன். ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி தங்கம். அதே மாதிரி நெல்லை ராஜா ராஜா பானு பானு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கம்மா, லைக் பண்ணுங்கம்மா. அதில் வீடியோ போட்டிருக்கேன், இன்னும் ஏறலை. மூணு வீடியோ போட்டிருக்கேன். ஏறிக்கிட்டு இருக்கு. இந்த இது ஆகிட்டு இருக்குது. மூணு வீடியோ போட்டேன். நெல்லை ராஜா ராஜா பானு பானு யூடியூப் சேனல். நான் 5 நிமிஷத்தில் அவளை ஏறிடுவேன். ஹாய், வாங்க வாங்க. நெல்லை ராஜா ராஜா பானு பானு யூடியூப் சேனலுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களாம்மா? ரொம்ப நன்றி தங்கம். மொத மொத ஆரம்பித்தது இந்த சேனல் தான். ஆனால் பையன் சேனல் தான் வேகமாக போயிட்டுருக்கனால பையன் சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கேன் லைவு. வீடியோவும் அதில் தான் நிறைய போய்கிட்டு இருக்குமா. தைராய்டு அதிகமாக முத்தி குரல்லாம் வெளியே வராமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஜிஹெச்சில் போய் அட்மிட் ஆகி அவசர வார்டில் வச்சுருந்து, அதுக்கப்புறம் இந்த இதுக்கு அவசர வார்டுலேருந்து பெட்டுக்கு இங்கே அனுப்புனாங்க. அனுப்பி அவன் மாத்திரைலாம் செக் பண்ணி வச்சு எல்லாம் சாப்பிட்டுட்ருக்கேன். இப்போ வந்து இந்த காலையில் வந்து கொத்தமல்லி இருக்குது பார்த்தீங்களா? கொத்தமல்லி நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணி, ஏன்னா முழுசாக போட்டால் நிறைய இறங்காது அந்த சாறு. அதனால் கொத்தமல்லி லேசாக வறுத்து ராத்திரி இப்போ ஊற வச்சுட்டு வந்துட்டேன். காலையில் அதை நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிட்டாக்கா இந்த தைராய்டு பிரச்சனை ரொம்ப சுத்தமாக குணமாகுது. பார்க்கணும். என்னடா கமெண்டே காட்ட மாட்டேங்குது, போடுறாங்களா இல்லையே தெரியல. ஹாய் சொல்லியிருக்காங்க. நன்றி நன்றி தங்கம். பேசுங்க தங்கம்.
ஃபேன் ஆஃப் பண்ண மூச்சு முட்டுது. இதில் ரொம்ப ரீல்ஸ் போடல. இதில் வந்து செல் வந்து நல்ல குவாலிட்டி இல்லை. அதில் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது. அதனால் அதுதான் ரீல்ஸ் நிறைய போடுறேன், பாருங்கள். நெல்லை ராஜா ராஜா பானு பானு யூடியூப் சேனலுக்கு அதில் பாருங்கள். அதில் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து ஒன்று ஒன்று தான் போட்டிருக்கேன். அவ்வளோ இது இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி கருப்பு கலரில் இருக்குது செல்லு வந்து. எனக்கு கலர் இது வந்து இதில் நல்லா அழகாக இருக்குது. இது அழகாக இருக்குது. அதனால் இதெல்லாம் வீடியோ நல்லா விரும்பி போடுறேன். இந்த செல்லில் வந்து போடுறதுக்கு மனசே இல்லை. ஏன்னா கருப்பாக அப்படியே ஒரு மாதிரி இருக்குது பார்க்கணும். ஹாய் சொல்கிறாங்க. வாங்க வாங்க தங்கம். நெல்லை ராஜா ராஜா பானு பானு யூடியூப் சேனலுக்கு வாங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் அம்மா ஃபேனு போடுங்க. ஏற போகுது. எப்போ 4:30க்கு 5:30க்கே போட்டது. இன்னும் ஏறாமல் சுற்றிக்கிட்டே இருக்குது. மொத்தமாக போட்டேன்னா அதனால் 25, 35 செகண்ட் நினைக்கேன். 25 செகண்டு, 3 நிமிஷமா இல்லையே. இந்த லைவ் முடிஞ்சோடனே இதில் போடுறேன், சரிங்களாம்மா? நெல்லை ராஜா ராஜா பானு பானு சேனலுக்கு வாங்க. இதில் லைவ் போடுறேம்மா. இன்னைக்கு நல்ல மழை புழுக்கு. இன்னைக்கு திருநெல்வேலியில் நல்ல மழை. 2 மணி தான் கடைக்கு போயிட்டு செல்லுக்கு ரீசார்ஜ் முடிஞ்சிட்டு ரீசார்ஜ் பண்ணிவிட்டு வாரேன். வந்து வீட்டில் சாப்பிட்டு படுத்துட்டேன். எந்திக்கும் போது 4:30 இருக்கும். 4:28, 4:30 மணி, 4:30 இருக்கும். லாஸ்ட்டில் பார்க்க தர சர சரன்னு சத்தம் கேக்கு. என்னன்னு பார்த்தா நல்ல மழை.
சக்கு போடு போட்டு சத்து சத்தியமா. அம்மா. பாய். லைவ் முடிச்சுக்கிறேம்மா. யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிங்க, பேச மாட்டேங்கிங்க. என்னம்மா? கமெண்ட் போடுங்கம்மா. முப்பந்தலை எசக்கியம்மா. இது முப்பந்தலை எசக்கியம்மன் கயிறு நாகர்கோவில் பக்கத்தில் இருக்கு. அந்த சாமி ரொம்ப சக்தி உள்ள கோயில். பாய்மா. நன்றி, அனைவருக்கும் நன்றி. லைவ் முடிச்சுக்கிறேம்மா.